நண்பர்களே, தீபாவளிக்கு முன் இதை ஒரு நாய்க்கு உணவாகக் கொடுங்கள். இந்த ஒரு சிறிய விஷயம் உங்கள் ஏழு ஆயுட்கால வறுமையை போக்கும். உலகம் முழுவதும் உங்கள் கால்களை நக்கும். நீங்கள் பல ஆண்டுகளாக ஏங்கிக் கொண்டிருந்ததை பெறுவீர்கள். நீங்கள் எங்கு அடி எடுத்து வைத்தாலும் செல்வம் உங்கள் மீது பொழியும் அளவுக்கு லட்சுமி தேவியிடம் இருந்து உங்களுக்கு ஆசிகள் கிடைக்கும். இந்த தீபாவளி திரிகிரக மகாசந்தியை ஆறுநூறு ஆண்டுகளுக்குப் பிறகு மூன்று கிரகங்களின் இணைவு குறிக்கிறது. நண்பர்களே, சனி, செவ்வாய் மற்றும் ராகு இணைந்து இந்த தீபாவளிக்கு உங்கள் வாழ்க்கையை சொர்க்கத்தை விட அழகாக மாற்றுவார்கள். எனவே உங்களுக்கு செல்வம் இல்லாவிட்டால், குழந்தைகளின் மகிழ்ச்சியை விரும்பினால் அல்லது திருமணம் செய்து கொள்ள முடியாவிட்டால் நீங்கள் திருமணம் செய்து கொள்வீர்கள். நீங்கள் மில்லியன் கணக்கான கடனை குவித்திருந்தால் அதுவும் உடனடியாக நீங்கும். நீங்கள் குடும்ப மகிழ்ச்சியை காண்பீர்கள். தீபாவளிக்கு முன் இந்த ஒரு சிறிய விஷயத்தை ஒரு நாய்க்கு உணவாக கொடுங்கள். லட்சுமி தேவியுடன் சேர்ந்து செல்வத்தின் கடவுளான குபேரனும் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவார். மேலும் உங்கள் அடுத்த ஏழு தலைமுறைகளும் தங்கள் செல்வத்தை தவறாமல் அனுபவிப்பார்கள். ஆனாலும் உங்கள் செல்வம் ஒருபோதும் தீர்ந்து போகாது. இவ்வளவு செல்வம் குவியும். தீபாவளியின் போது லட்சுமி தேவி தங்கள் வீட்டிற்கு வருகை தந்து தங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று அனைவரும் விரும்புகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்காது. ஏனென்றால் லட்சுமி தேவி நிலையற்றவள். அவள் யாருடனும் நீண்ட காலம் தங்குவதில்லை. ஆனால் பெரும்பாலும் இந்த சிறிய செயல் செய்யப்படும் இடத்தில் லட்சுமி தேவி தங்குவாள். அந்த செயல் என்ன? நீங்கள் அமைதியாக ஒரு நாய்க்கு ஒரு சிறிய விருந்தை ஊட்ட வேண்டும். பாருங்கள், அந்த நாய் பைரவநாதருக்கு சொந்தமானது. நண்பர்களே, நாய்களும் சனி பகவானுக்கு மிகவும் பிரியமானவை. ராகுவை பலப்படுத்துவது எது? ஒரு நாய். நண்பர்களே, இந்த சிறிய விருந்தை நீங்கள் ஒரு நாய்க்கு ஊட்டினால் உங்கள் சனி மற்றும் ராகு இருவரும் பலப்படுத்தப்படுவார்கள். மேலும் நீங்கள் லட்சுமி மற்றும் குபேர தேவரின் ஆசிகளை பெறுவீர்கள். தீபாவளி வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருகிறது. ஆனால் இந்த தீபாவளி அறுநூறு ஆண்டுகளுக்குப் பிறகு மூன்று கிரகங்களின் ஒரு பெரிய இணைப்பை கொண்டு வந்துள்ளது. எனவே தீபாவளிக்கு முன்பு இந்த சிறிய சடங்கை நீங்கள் அமைதியாகச் செய்ய வேண்டும். இந்த சடங்கை செய்தவுடன் அதன் சக்தி, அதன் வலிமை, அதன் அதிசயத்தை நீங்கள் தானாகவே உணர்வீர்கள். உங்கள் அனைத்து வேலைகளும் திட்டமிட்ட நேரத்திற்கு முன்பே முடிக்கத் தொடங்கும். நண்பர்களே, நீங்கள் ஒரு ரூபாய் கூட சம்பாதிக்க இரவும் பகலும் உழைக்கிறீர்கள். நீங்கள் காலையிலிருந்து மாலை வரை வேலை செய்கிறீர்கள். சில ரூபாய்களை மட்டுமே சம்பாதிக்கிறீர்கள். ஆனால் சிலர் சும்மா உட்கார்ந்து கொண்டே ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிறார்கள். ஏன்? ஏனென்றால் அவர்களின் சுக்கிரன் வலிமையானது. அவர்கள் லட்சுமி தேவி மற்றும் செல்வக் கடவுளான குபேரனால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள்.
அவர்களின் அதிர்ஷ்டம் வலிமையானது, அவர்களின் சனி வலிமையானது, அவர்களின் ராகு அவர்களுக்கு சாதகமாக உள்ளது. நீங்களும் அவர்களின் அதிர்ஷ்டத்தை அடைய விரும்பினால், அதிக முயற்சி இல்லாமல் அதிக முயற்சி இல்லாமல் லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்க விரும்பினால் உங்கள் சுக்கிரன் வலிமையாக இருக்க வேண்டும். உங்கள் சனி உங்களிடம் கருணை காட்ட வேண்டும். லட்சுமி தேவி எப்போதும் உங்கள் வீட்டில் வசிக்க வேண்டும். லட்சுமி தேவி உங்கள் கைகளில் இருந்தால் எல்லாம் சாத்தியமாகும். ஆனால் இதெல்லாம் எப்படி நடக்கும்? இந்த தீபாவளியின் போது இதெல்லாம் நடக்கும். இந்த தீபாவளியில் நடக்கும் ஒரு பெரிய தற்செயல் நிகழ்வு காரணமாக. நண்பர்களே, அது என்ன? அப்படி ஒரு காலம் மீண்டும் வராது. அதனால்தான் நண்பர்களே, இந்த தீபாவளிக்கு முன் நீங்கள் இந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டும். பாருங்கள், உங்களில் பலர் நிதி பிரச்சனைகளால் மிகவும் சிரமப்படுவதை நான் அறிவேன். உங்கள் உறவினர்கள், அண்டை வீட்டார் மற்றும் நண்பர்கள் இரவும் பகலும் செழித்து தங்கள் வீடுகளுக்கு புதிய பொருட்களை வாங்குகிறார்கள். சிலர் புதிய கார்களை வாங்குகிறார்கள், மற்றவர்கள் புதிய வீடுகளை கட்டுகிறார்கள். யாரோ ஒருவருக்கு திருமணம் நடக்கிறது, ஒருவரின் வீடு மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது. ஆனால் உங்களுக்கு என்ன நடக்கிறது? எல்லாம் தவறாக நடக்கிறது. நண்பர்களே, நீங்களும் உங்கள் முழு குடும்பமும் எல்லாவற்றிற்கும் ஏங்குகிறீர்கள். ஒரு சில ரூபாய்க்கு கூட நீங்கள் நாட்கள் காத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு அந்த விலை மதிப்பற்ற சில ரூபாய்கள் இறுதியாக கிடைக்கும். ஆனால் இந்த தீபாவளிக்கு உங்களுக்காகவும் உங்கள் முழு குடும்பத்தின் ஒவ்வொரு விருப்பத்தையும் நிறைவேற்றும் ஒரு தீர்வு என்னிடம் உள்ளது. நீங்களும் ஒரு பங்களா அல்லது கார் வாங்குவீர்கள். இப்பொழுது நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் உங்கள் குழந்தைகளும் ஏங்க வேண்டிய அவசியமில்லை. மேலும் கடன் பிரச்சினை உங்களை மிகவும் மூழ்கடித்து அதிலிருந்து வெளியேறுவது ஒரு கனவாகிவிட்டது. உங்கள் கடன் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடன்கள் குவிந்து வருகின்றன. ஒரு கடனை அடைக்க நீங்கள் இன்னொன்றை எடுக்க வேண்டும். உங்கள் எல்லா தேர்வுகளும் பாழாகிவிட்டன. நண்பர்களே, உங்கள் மனதில் அமைதி இல்லை. மேலும் உங்களில் பலர் திருமணம் கூட செய்து கொள்ளவில்லை. வயது கடந்து செல்கிறது. திருமணம் மீண்டும் நடக்காது என்று தோன்றுகிறது. நீங்கள் விரும்பிய வாழ்க்கை துணை கூட விலகிச் சென்று விட்டார். ஆனால் இப்போது நாம் ஒரு தீர்வை நோக்கி நகர்கிறோம். அதை செயல்படுத்துவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தை கொண்டு வரும். நீங்கள் கடனில் இருந்து விடுபடுவீர்கள். நீங்கள் விரும்பிய வாழ்க்கை துணை உங்களை மணப்பார். எழக்கூடிய எந்த ஒரு தடைகளும் நீக்கப்படும். யாராவது தயங்கினால் அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். மேலும் குழந்தைகள் இல்லாததும் தீர்க்கப்படும். நீங்கள் வீட்டில் அமைதியை காண்பீர்கள், வெளியே அமைதியை காண்பீர்கள். எல்லா இடங்களிலும் உங்களுக்கு அந்தஸ்து இருக்கும். வீட்டிலும் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். நண்பர்களே, ஒருவர் பயனற்றவராக இருக்கும்போது, ஒருவர் போதுமான பணம் சம்பாதிக்காத போது வீட்டில் கூட அவர்களுக்கு மரியாதை கிடைக்காது. எல்லோரும் அவர்களை வெறுப்புடன் பார்க்கிறார்கள். ஆனால் நண்பர்களே,
இன்றைய உலகில் பணம்தான் எல்லாமே என்பதும் உண்மை. நீங்கள் எப்படி செல்வத்தை பெற முடியும்? இன்று இந்த வீடியோவில் அதற்கான ஒரு சிறப்பு தீர்வை கொண்டு வந்துள்ளேன்.
நண்பர்களே, தீபாவளி வருகிறது. இன்னும் சில நாட்கள் மட்டுமே உள்ளன. அதற்கு முன்பு நீங்கள் இந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டும். நீங்கள் முன்கூட்டியே இந்த நடவடிக்கையை எடுக்கும்போது தீபாவளியன்று உங்கள் வீட்டிற்கு வரும் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு செழிப்பையும் செல்வத்தையும் கொண்டு வருவார். எனவே நாங்கள் மேலும் தொடர்வதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். ஆனால் நீங்கள் மாதாராணியின் ஆசிர்வாதத்தை விரும்பினால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்து கருத்துக்கள் பிரிவில் மூன்று முறை ஜெய் மாதா தி என்று எழுதுங்கள். ஜெய் மாதா தி, ஜெய் மாதா தி, ஜெய் மாதா தி அதை எழுதுங்கள் நண்பர்களே. அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் உங்களுக்கு சில சிறந்த செய்திகள் கிடைக்கும். நண்பர்களே, சொல்லுங்கள், ஒவ்வொரு பண்டிகையிலும் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சியை விரும்புகிறீர்களா? உங்கள் குடும்பமும் மகிழ்ச்சியை கொண்டாட விரும்புகிறீர்களா? நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள், ஆனால் ஒவ்வொரு பண்டிகையிலும் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ தவறு நடக்கிறது. சில நேரங்களில் அது பணப்பற்றாக்குறை, சில நேரங்களில் அது வீட்டில் சண்டை, சில நேரங்களில் அது உங்கள் துணையுடன் சண்டை. மேலும் பண்டிகைகளின் மகிழ்ச்சி பெரும்பாலும் மங்கிவிடும். அல்லது எல்லோரும் கொண்டாடும்போது கூட நீங்கள் மனச்சோர்வடைந்த உணர்வை உணர்கிறீர்கள். பண்டிகை ஏன் வந்துவிட்டது என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா? நீங்கள் தனிமையாக உணர்கிறீர்கள். பண்டிகை காலத்தில் நீங்கள் மிகவும் விசித்திரமான உணர்வை அனுபவிக்கிறீர்கள். நீங்கள் அழ வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் வீட்டில் இருக்க விரும்பவில்லை, வெளியே செல்லவும் விரும்பவில்லை. இது நடந்தால் தயவு செய்து கருத்துக்களில் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நானே சில தீர்வுகளை பகிர்ந்து கொள்கிறேன். இது ஏன் நடக்கிறது என்பதையும் நான் விளக்குகிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இன்று கடந்த ஆண்டு பலர் முயற்சித்த நாய் வைத்தியம் பற்றி விவாதிக்கப் போகிறோம். கடந்த ஆண்டு இந்த வைத்தியத்தை முயற்சித்தவர்கள் இப்போது ஏராளமாக அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களின் கடன்கள் முற்றிலும் நீங்கிவிட்டன. இன்று அவர்களின் வாழ்க்கை எல்லா வகையான மகிழ்ச்சியாலும் நிறைந்துள்ளது. வாழ்க்கை துணை, செல்வம், குழந்தைகளின் மகிழ்ச்சி மற்றும் குடும்பத்தின் மகிழ்ச்சி. எனவே நண்பர்களே, முன்னேறுவோம். முதல் தீர்வு திருமணத்திற்கானது. முதல் தீர்வு திருமணம் செய்து கொள்ள முடியாதவர்களுக்கு மட்டுமே. அதன் பிறகு பணம், கடன் மற்றும் நோய் பற்றி நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் கூறுவேன். ஆனால் திருமணம் செய்து கொள்ள முடியாதவர்களுக்கு தடைகள் உள்ளன. நீங்கள் ஒருவரை நேசித்தால் அவர்களின் குடும்பத்தினர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால், அல்லது அந்த நபரே ஒப்புக்கொள்ளவில்லை என்றால், அந்த நபர் ஒப்புக்கொள்வார். உங்கள் குடும்பத்தினர் ஒப்புக்கொள்வார்கள், அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள். உங்களுக்கு ஒரு அற்புதமான திருமணம் நடக்கும். மேலும் உங்களை எப்போதும் ஆதரிக்கும், உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும், உங்களுக்கு தகுதியான ஒரு வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பீர்கள். எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கவனமாக கேளுங்கள்.
தீபாவளி வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருகிறது.
இந்த தீர்வு மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் அதை செய்தவுடன் சில மணி நேரங்களுக்குள், ஆம், நான் நாட்கள் என்று சொல்லவில்லை, சில மணி நேரங்களுக்குள் நீங்கள் பலனை காணத் தொடங்குவீர்கள். எனவே கவனமாக கேளுங்கள் நண்பர்களே. நீங்கள் ஒரு கப்பால், ஆம், ஒரு கப் எடுக்க வேண்டும். அந்த கோப்பையில் சில குங்குமப்பூ இலைகளைச் சேர்க்கவும். இரண்டு அல்லது நான்கு குங்குமப்பூ இலைகளைச் சேர்த்து பாலை சூடாக்கவும். இப்போது அந்த கோப்பை பாலை இரவு முழுவதும் உங்கள் தலையணைக்கு அருகில் வைத்திருங்கள். ஆம், இரவு முழுவதும் அந்த கோப்பை பாலை இரவு முழுவதும் உங்கள் தலையணைக்கு அருகில் வைத்திருங்கள். அதை மூடாதீர்கள், அதை திறந்து வைத்திருங்கள். அந்த கோப்பையை மூடாதீர்கள், அதை திறந்து வைத்திருங்கள். இரவு முழுவதும் அதை விட்டுவிட்டு உங்கள் மனதில் நான் இப்போது திருமணம் செய்து கொள்கிறேன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பும் நபரை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை துணையை மணக்கிறீர்கள். இதை பற்றி யோசித்து சிவனை தியானியுங்கள். ஆம், சிவனை தியானியுங்கள். இப்போது இரவு முழுவதும் நன்றாக தூங்குங்கள். காலையில் எழுந்தவுடன் முதலில் செய்ய வேண்டியது குளிக்காமல் வாயை கழுவுவதுதான். ஆம், உடனடியாக படுக்கையில் இருந்து எழுந்திருங்கள். அந்த கோப்பையை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டிற்கு வெளியே செல்லுங்கள். நீங்கள் நாய்க்குட்டிகளைக் கண்டால், ஆம், நீங்கள் நாய்க்குட்டிகளை பார்த்தால் அவற்றை நாய்க்குட்டிகளுக்கு உணவளிக்கவும் அல்லது நிச்சயமாக ஒரு கருப்பு நாய்க்கு உணவளிக்கவும். இது உங்கள் திருமணத்திற்கு உள்ள தடைகளை நீக்கும். உங்கள் வீட்டில் உங்கள் திருமணத்திற்கு தடையாக இருக்கும் எந்த ஒரு எதிர்மறையையும் நீக்கும். மிக விரைவில் உங்கள் திருமணம் முடிவடையும். அதன் அற்புதமான விளைவுகள் எவ்வளவு படிப்படியாக உள்ளன என்பதை நீங்களே பார்ப்பீர்கள். இந்த பரிகாரத்தால் என்ன நடக்கும்? நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நாம் எதிர்கொள்ளும் அனைத்து தடைகளும் அனைத்து பாவ கிரக குறைபாடுகளும் நம் வாழ்க்கையில் தடைகளை உருவாக்குகின்றன. திருமணத்திற்கு தடையாக இருக்கும் தடைகளும் நம் வீடுகளில் உள்ளன. நாய் அந்த தடைகள் அனைத்தையும் உள்வாங்கி அவற்றை கவனித்துக் கொள்ளும், அவற்றை நீக்கும். பாபா பைரவநாத் மற்றும் மகாதேவ் ஆகியோரின் ஆசீர்வாதங்களுடன் உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை துணை இல்லாததும் நீங்கும். இப்போது கடன் நிவாரணத்திற்கான தீர்வுக்கு செல்லலாம். கடன் என்பது ஒருவரின் வாழ்க்கையை மலடாக மாற்றும் ஒன்று. ஒரு நபர் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் பணம் வருகிறது, ஆனால் அது விரைவில் தீர்ந்துவிடும். கடனை திருப்பிச் செலுத்துவதில் உள்ள இந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க வேண்டும். அதை எப்படி செய்வீர்கள்? இன்று நண்பர்களே, கடனில் இருந்து எளிதாக விடுபட உதவும் ஒரு சக்தி வாய்ந்த தீர்வை நான் உங்களிடம் கொண்டு வந்துள்ளேன். நண்பர்களே, கடன் லட்சங்களாக இருந்தாலும், கோடிகளாக இருந்தாலும், ஆயிரக்கணக்கானதாக இருந்தாலும் அனைத்து கடன்களும் அடைக்கப்படும். இன்று தீபாவளிக்கு முன் இது ஒரு அற்புதமான அற்புதமான தீர்வு.
நண்பர்களே, இந்த தீர்வை உங்கள் கைகளால் செயல்படுத்த வேண்டும். ஆம் நண்பர்களே, கடனில் உள்ள எவரும் அதை செய்ய வேண்டும். நீங்க உங்க கைகளாலேயே கீர் செய்யணும் நண்பர்களே. நீங்க உங்க கைகளாலேயே கீர் செய்யணும். கொஞ்சம் அதிகமா செய்யணும். குறைந்தது ஒரு லிட்டர் பாலில் கீர் செய்யணும். அந்த கீரை நல்லா செய்யுங்க. சாகோ, பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்துக்கோங்க. இந்த கீரையும் நீங்க வீட்டுல செய்யற மாதிரியே செய்யுங்க. சபாஷ், நீங்க ருசியான கீர் பண்ணிட்டீங்க. உங்க வீட்ல இருக்கிற உங்க குடும்ப தெய்வங்களுக்கு அந்த கீரை வைங்க. ஆமா, உங்க குடும்ப தெய்வங்களுக்கு கீர் வைங்க. நண்பர்களே, உங்க குடும்ப தெய்வங்களுக்கு கீர் வைங்க. உங்க வீட்டில் குடும்ப தெய்வம் இல்லைன்னா அவங்கள நினைச்சுக்கோங்க. உங்க பூஜை அறையில உட்கார்ந்து அவங்கள நினைச்சுக்கோங்க. இந்த கீர் பிரசாதம் உங்களுக்குத்தான்னு சொல்லுங்க. தயவு செய்து அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அதை நினைச்சுக்கோங்க. இப்படியே செய்யுங்க. அங்க உட்காருங்க. கொஞ்ச நேரம் உங்க குடும்ப தெய்வங்களை தியானம் பண்ணுங்க. அப்புறம் எழுந்திருங்க. அந்த கீர் பிரசாதத்தை எடுத்துட்டு முதல்ல எங்கேயாவது ஒரு பெண் நாயை பாக்குறீங்கன்னா, ஆமாம், அதோட உணவளிக்கணும். நண்பர்களே, நீங்கள் அதை அவளுக்கு மட்டுமே உணவளிக்க வேண்டும், ஆண் நாய்க்கு அல்ல. இருப்பினும் முதல் கடி எந்த பெண் நாய்க்கும் செல்ல வேண்டும். நண்பர்களே, இந்த தீர்வை நீங்கள் செயல்படுத்தியவுடன் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் எதிர்கொள்ளும் அனைத்து தடைகளும் சுமைகளும் நீங்கும். தெய்வங்களும் தெய்வங்களும் உங்களை கடனில் இருந்து விடுவிப்பார்கள். மேலும் இந்த தீபாவளியில் நிகழும் ஒரு பெரிய தற்செயல் நிகழ்வின் காரணமாக உங்கள் கடன் மிக விரைவாக அடைக்கத் தொடங்கும். நண்பர்களே, நீங்கள் எங்கிருந்தோ பணத்தை கண்டுபிடிப்பீர்கள். எப்படியோ நீங்கள் கடனில் இருந்து விடுபடத் தொடங்குவீர்கள். நண்பர்களே, எல்லாம் சாத்தியம், எதுவும் சாத்தியமற்றது. ஒரு நபர் சிக்கலில் அல்லது கடினமான சூழ்நிலையில் இருக்கும்போது, என்னால் இதிலிருந்து வெளியேற முடியாது, எனக்கு வலிமை இல்லை, நான் எப்படி இதிலிருந்து வெளியேறுவது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கடவுளும் பிரபஞ்சமும் சரியான கலவையை உருவாக்கும்போது அனைத்து நிலைமைகளும் தானாகவே உருவாக்கப்படுகின்றன. எல்லாம் நடக்கும். நண்பர்களே, ஒரு நபரின் வாழ்க்கை ஒரு நொடியில் மாறுகிறது. எனவே நம்பிக்கையுடன் இருங்கள், நம்பிக்கையுடன் இருங்கள். இந்த தீர்வை முயற்சிக்கவும். நண்பர்களே, பலர் பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் உடல்களால் மிகவும் தொந்தரவு செய்யப்படுகிறார்கள். பலர் சில நேரங்களில் ஒரு நோயால் பாதிக்கப்படுகிறார்கள், சில சமயங்களில் மற்றொரு நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். சிலருக்கு இரத்த அழுத்தம், சிலருக்கு நீரிழிவு நோய், மேலும் தினமும் மருத்துவமனைகளுக்குச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். உங்களுக்கு இது போன்ற நிலை இருந்தால் இந்த தீபாவளிக்கு உங்களுக்காக என்னிடம் ஒரு தீர்வு உள்ளது. நண்பர்களே, தீபாவளிக்கு முன் நீங்கள் அதை முயற்சிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நோய் இருந்தாலும், எவ்வளவு ஆபத்தானதாக இருந்தாலும் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். அது முற்றிலும் ஒழிக்கப்படும். நண்பர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கவனமாக கேளுங்கள். எல்லோரும் நோயிலிருந்து ஓடிவிடுகிறார்கள். ஆனால் இப்போது இந்த தீர்வை முயற்சிக்கவும். பயப்பட தேவையில்லை. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த தீபாவளிக்கு முன் நீங்கள் இந்த தீர்வை முயற்சிக்க வேண்டும். தீர்வு என்ன? கவனமாக கேளுங்கள். நீங்கள் தலை முதல் கால் வரை பதினொன்றை ரொட்டிகளை நோயாளியின் மீது பரப்ப வேண்டும். ஆம், முதலில் பதினொன்று ரொட்டிகளை செய்யுங்கள். அல்லது உங்கள் வீட்டில் ஒன்று படுத்திருந்தால் அது உதவும். அந்த ரொட்டிகளை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை உங்கள் கையில் எடுத்து நீங்கள் அல்லது உங்கள் வீட்டில் உள்ள ஒருவர் நோயாளியின் மீது வைத்து பாபா கால் பைரவநாதரை தியானியுங்கள். பின்னர் ரொட்டியை அந்த நபரின் தலையிலிருந்து கால் வரை உருட்டவும். பின்னர் அதை மீண்டும் அவர்களின் தலைக்கு கொண்டு வாருங்கள். பின்னர் அதை மீண்டும் அவர்களின் கால்களுக்கு கொண்டு வாருங்கள். இதை தோராயமாக இருபத்து ஒன்று முறை செய்யுங்கள். பாபா கால் பைரவநாதரை தியானியுங்கள். பின்னர் ரொட்டியை தலையிலிருந்து கால் வரை இருபத்து ஒன்று முறை உருட்டிய பிறகு அதை நாய்களுக்கு விநியோகிக்கவும், அவற்றை உணவளிக்கவும். இதைச் செய்யுங்கள். நாய்கள் ரொட்டியை சாப்பிட்டவுடன் நோயாளியை பாதிக்கும் அனைத்து சுமைகளும் எதிர்மறையும் நீங்கும். நீங்கள் கடனில் இருந்து விடுபட்டது போல நீங்கள் நோயிலிருந்தும் விடுபடத் தொடங்குவீர்கள். உங்கள் உடலில் உள்ள நன்மைகளை நீங்கள் தானாகவே காணத் தொடங்குவீர்கள். எனக்கு என்ன நடக்கிறது, நான் எப்படி நன்றாக உணர்கிறேன் என்று நீங்கள் கேட்பீர்கள். நீங்கள் தானாகவே ஒரு மாத்திரையை எடுத்துக்கொண்டால் அல்லது தினசரி மருந்து எடுத்துக்கொண்டால் படிப்படியாக அதை எடுத்துக்கொள்வதை நிறுத்திவிடுவீர்கள். அது நீரிழிவு, இரத்த அழுத்தம், சுவாச பிரச்சினைகள் அல்லது ஆஸ்துமா என எதுவாக இருந்தாலும் உங்கள் அனைத்து பிரச்சினைகளும் மறைந்துவிடும். எனவே நிச்சயமாக இந்த தீர்வை முயற்சிக்கவும். இப்போது நண்பர்களே, அடுத்த தீர்வு மகத்தான செல்வத்திற்கானது. தங்கள் உறவினர்களும் அண்டை வீட்டாரும் இரவும் பகலும் செழித்து வளர்வது போல செல்வம், செழிப்பு மற்றும் முன்னேற்றத்தை விரும்பும் எவரும் அதையே செய்வார்கள். எனவே நண்பர்களே, லட்சக்கணக்கில் மட்டுமல்ல கோடிக்கணக்கானவற்றையும் அனுபவிக்க உங்களை அனுமதிக்கும் ஒரு தீர்வை நான் பகிர்ந்து கொள்கிறேன். கடவுள் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக தருவார். தீபாவளி என்பது லட்சுமி தேவியின் மகாதன லட்சுமி யோகா. இந்த மகாதன லட்சுமி யோகாவின் போது இவை அனைத்தையும் நீங்கள் பெறுவீர்கள் நண்பர்களே. அது ஒரு பங்களாவாக இருந்தாலும் சரி, கார்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அனைத்தையும் பெறுவீர்கள். நீங்கள் இந்த ஒரு தீர்வை பின்பற்ற வேண்டும். இந்த தீபாவளியில் லட்சுமி தேவி குபேரனுடன் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் வீட்டில் என்றென்றும் ஒரு அடையாளத்தை வைப்பார். எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது என்ன வகையான பரிகாரம்? கவனமாக கேளுங்கள் நண்பர்களே. நீங்கள் செல்வத்தை விரும்பினால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள். நண்பர்களே, தயவு செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள். தீர்வுக்குச் செல்வோம். நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். நீங்கள் வீட்டில் குறைந்தது இரண்டு அல்லது நான்கு ரொட்டிகளை செய்ய வேண்டும். இரண்டு அல்லது நான்கு ரொட்டிகளை செய்யுங்கள். ஒவ்வொரு ரொட்டியின் மேலேயும் சிறிது வெல்லத்தை வைக்கவும். ஆம், வெல்லம். நிறைய இல்லை, கொஞ்சம்.
பிறகு இனிப்புகளில் நாம் பயன்படுத்தும் உண்ணக்கூடிய வெள்ளி வேலைப்பாடு, வெல்லம் மற்றும் ரொட்டியின் மீது நீங்கள் வெள்ளி வேலைப்பாடு செய்ய வேண்டும். நீங்கள் என்ன செய்வீர்கள்? ரொட்டியைச் செய்யுங்கள். ரொட்டியில் சிறிது வெல்லத்தை வைக்கவும். பின்னர் ரொட்டியில் வெள்ளி வேலைப்பாடு செய்யவும். இப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? குறைந்தது நான்கு அல்லது ஐந்து ரொட்டிகளைச் செய்யுங்கள். இந்த ரொட்டிகளை நாய்களுக்கு, ஆம், சிறிய நாய்க்குட்டிகளுக்கு உணவளிக்கவும். நண்பர்களே, வீட்டைச் சுற்றி நாய்க்குட்டிகளை கண்டுபிடிக்க முடிந்தால் அது மிகவும் நல்லது. அவற்றை கொஞ்சம் தேட முயற்சிக்கவும். அவற்றை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் நீங்கள் அவற்றை ஒரு பெரிய நாய்க்கு உணவளிக்கலாம். ஆனால் முடிந்தவரை பல நாய்க்குட்டிகளுக்கு உணவளிக்க முயற்சி செய்யுங்கள், ஒவ்வொரு செல்ல நாய்க்கும் அல்ல. இன்று நான் பரிந்துரைத்த அனைத்து வைத்தியங்களும் காட்டு தெரு நாய்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். எனவே நண்பர்களே, நீங்கள் இந்த வைத்தியங்களை பின்பற்ற வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாய்க்குட்டிகளுக்கு உணவளிக்கவும். அவற்றை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் அவற்றை ஒரு பெரிய நாய்க்கு உணவளிக்கலாம். ஆனால் இந்த வைத்தியத்தை நீங்கள் முயற்சித்தவுடன் அது உங்கள் வாழ்க்கையை செல்வத்திற்கு முதிர்ச்சியடையச் செய்யும். கால பைரவநாதருடன் சேர்ந்து செல்வத்தின் தெய்வமான லட்சுமியின் ஆசிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் வீட்டில் செல்வத்திற்கு உள்ள அனைத்து தடைகளும் நீங்கும். உங்கள் கைகளில் செல்வம் வருவதும் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் எந்த விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு முயற்சியிலும் உள்ள தடைகள் மறைந்து போகும். எனவே நீங்கள் நிச்சயமாக இந்த தீர்வை முயற்சிக்க வேண்டும். நண்பர்களே, இந்த வீடியோ மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதில் நான் பல தீர்வுகளை விவரித்துள்ளேன். நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாத அற்புதமான முடிவுகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள், ஏதேனும் சிக்கல்கள் அல்லது உங்களுக்கு புரியாத ஏதாவது இருந்தால் நீங்கள் கருத்துக்களில் என்னிடம் கேட்கலாம். கவலைப்பட வேண்டாம், கருத்துக்களில் கேளுங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான் பதிலளிப்பேன். நான் ஆரம்பத்தில் கேட்டது போல், பண்டிகைகளின் போது உங்கள் வாழ்க்கையில் ஓர் இருண்ட உணர்வு ஏற்படுகிறதா? உங்கள் மனம் சோகமாகிறது? பண்டிகைகளின் போது சண்டைகள் நடக்குமா? எதுவும் நன்றாக இல்லை. நீங்கள் கொண்டாட முடியாவிட்டால் தயவு செய்து கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதற்கு பின்னால் ஒரு ஆழமான ரகசியம் இருக்கிறது நண்பர்களே. அதை நான் உங்களுக்கு வெளிப்படுத்துவேன். மேலும் நீங்கள் அதை வெல்லவும் முடியும். சரி, இன்றைய வீடியோவுக்கு அவ்வளவுதான். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.